So ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே சூப்பராகவே இருக்கேங்க. எங்கள் ஊர் அங்காள பரமேஸ்வரி கோவிலோட kundam thiruvizha February 27 வியாழக்கிழமை காலையில் ரொம்ப அழகாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே அழகாக வேண்டி ரொம்ப சூப்பராக தீ மிதிச்சிட்டாங்க. ஸோ அதோட வீடியோ நான் நேற்றே போஸ்ட் பண்ணிட்டேன். இன்னும் பார்க்கல அப்படிங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டிவோஷ்னலாக இருக்கும். ஸோ அதுக்காக February 26 morning 6:30 போல் எல்லாருமே சேர்ந்து குண்டத்தோட கண் திறந்துட்டு அதுக்கப்புறமா வேலை பார்க்க ரெடி ஆயிட்டாங்க. ஸோ விறகெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் அடுக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இருந்துகிட்டே இருக்குங்க.
பெருசு 5 ஸ்பூன் வச்சுட்டாங்க.
ஸோ நானும் வீட்டிலிருந்து கோவிலுக்கு போகிறதுக்காக 10 மணி போல் கிளம்பிட்டு இருந்தேங்க.
கொண்டு வந்து டிராப் பண்ணா கூட பரவாயில்லையா?
ஸோ அதே நாள் நம்ம எல்லாரும் தீர்த்தத்துக்கு போகிறதுக்காக வீட்டிலிருந்து ஒரு 10 மணி போல் தீர்த்த குடம், துண்டு இது எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. ஆல்ரெடி ஃபோன் பண்ணி கேட்கும்போது பஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அவசரமாக கிளம்புனேன். அப்படியே செடியில் ஒரு 2-3 பூ மட்டும் இருந்ததுன்னு அதையும் பறிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ காலையில் 6:30 மணிலேருந்து ஒர்க் பண்ணி நம்ம 10 மணிக்கு கோவிலுக்கு வரும்போது இந்த அளவுக்கு அந்த kundam பிளேஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே கோவிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கும்போது சாமியும் அவ்வளோ அழகாக ரெடியாகி இருந்தாங்க. ஸோ அம்மனை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் எல்லாரும் பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸுக்கு பூஜையை போட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. தீர்த்தம் எடுக்கிறதுக்காக எங்கே போகிறோம் அப்படின்னா பவானிக்கு பக்கத்தில் இருக்கிற வைரமங்கலம் ஆற்றுக்கு தாங்க போகிறோம். என்னோட பேஜை ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாவே தெரியும். லாஸ்ட் இயர் kundam திருவிழாக்கு கூட நாங்கள் தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வைரமங்கலம் ஆற்றுக்கு தாங்க போயிருந்தோம். தண்ணி ரொம்ப சூப்பராக போய்கிட்டே இருக்கும். ஸோ அங்கே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தால் நமக்கே ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. ஸோ பஸ்ஸில் அம்மனோட பாட்டு போட்டு எல்லாருமே கிளாப்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப டிவோஷ்னலாக வந்தாங்க. அந்த சாங்குக்கும் அவங்க கிளாப் பண்ணுறதை பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்தது. ஆனால் அதே சவுண்டோட நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுனா யூடியூப்காரங்க எனக்கு காப்பிரைட் தந்துடுவாங்கல்ல. ஸோ அதனால் நான் சவுண்டை கட் பண்ணிட்டேங்க. ஸோ பஸ்ஸுக்கு எப்பயும் போல் ஒரு ஆளுக்கு 200 ரூபாய்ங்க. லாஸ்ட் இயர் நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. ஒரு பஸ் ஃபுல்லாக ஃபில் ஆகி இடம் இல்லைன்னு சொல்லி திரும்ப ஒரு வேன் புக் பண்ணி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போயிருந்தோம். அப்போ பஸ்ஸில் சாமி பாட்டெல்லாம் போடும்போது பஸ்ஸுக்குள்ளேயே 2-3 பேர்த்துக்கு சாமியெல்லாம் வந்து ஆடியிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் இயர் kundam திருவிழாவில் அந்த வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியலை, தீர்த்தம் எடுக்க போனவங்களோட கூட்டம் கம்மியாக தாங்க இருந்துச்சு.
எனக்குமே இந்த வருஷத்தை விட லாஸ்ட் இயர் போகும்போது குட்டி பசங்களும் வந்திருந்தாங்க. ஸோ நமக்கு வீடியோ எடுத்து தர்றதுக்கு அவ்வளோ ஆசை ஆசையாக எடுத்து தந்தாங்க. நானுமே அவ்வளோ ஆசையாக எடிட் பண்ணி நிறையா ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் அப்லோட் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் அது வியூஸ் போகவே இல்லை அப்படின்னா அப்படியே குறைஞ்சிருந்ததுங்க. லாஸ்ட் இயர் போட்டிருந்த எல்லா வீடியோஸுமே நான் அவ்வளோ ஆசையாக தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் நினச்ச அளவுக்கு ஒரு 2000 வியூஸ் கூட அது போகலை. ஸோ இந்த வருஷம் என்னடா அது எவ்வளோ எடிட் பண்ணி பண்ணாலும் இவ்வளோ தானே வியூஸ் போக போகுதுன்னு எனக்கே ஒரு சலுப்பாயிடுச்சுங்க. ஸோ வந்து பெருசாக ஒன்றும் இந்த வருஷம் போட போகிற வீடியோஸ் எதுவுமே எடிட்டெல்லாம் இருக்காது, நார்மலாக தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஆனால் உண்மையாலுமே லாஸ்ட் இயர் போட்ட வீடியோஸ் எல்லாமே எனக்குமே பர்சனல் ஃபேவரெட்டுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அதை போய் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இப்போ நம்ம வைரமங்கலம் ஆற்றுக்கு வந்தாச்சுங்க. தண்ணி அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கு. வெயில் அடிக்கிறதுக்கும் அந்த தண்ணி போகிறதுக்கும் எப்படா உள்ளே இறங்கலான்னு இருந்ததுங்க. ஸோ என்ஜாய் பண்ணலாமா?
எத்தனை பிள்ளையாரு?
கன்னிமார்.
ஏழா?
ஆமாம்.
கன்னிமாரா அது? பிள்ளையார் இல்லையா?
டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும்.
அதான்.
இந்த இதை அங்கே வச்சிருக்கேன் சாமி. எல்லாத்துக்கும் வந்து இப்ப எல்லாம் மிச்சமே கிடக்கு.
கோபக்கார புறப்பட்டு வரும்போது ஏன் இந்த மௌனம் ஐயா? 9 நாகலித்து 5 7 பேர் அந்த அப்பனே நரசிம்மா, அப்பனே ஆண்டவனே, உனக்கு ஒப்பிட்டு நகரிக்க நேர வேலையில மலையனூர் கோட்டை விட்டு மல்லன்று வேற வேலையிலே தாண்டகோடி அம்மா அம்மாண்டா நாயகி மேல் மலையனூர் அங்கல பரமேஸ்வரினி மலையனூர் கோட்டை விட்டு மல்லாடி வந்த நரசிம்மா, அப்பா நரசிம்மா, உள்ளாவ கோபக்காரி புறப்பட்டு வரும்போது பஞ்சமும் பாவம் உனக்கு கொலுசு போர் சாமிட்டு ஏ நரசிம்மணி எத்தனை அவதாரம் ஐயா உனக்கு ஒப்பிட்டு நான் அழைக்க அங்காள பரமேஸ்வரிக்கு துணையாக வருவனே. இப்படி வராரு. ஆடாதா சத்தியல்ல ஆக்கி வைப்பான் நரசிம்மா, ஓடாதா சத்தியல்ல ஒத்தி வைப்பான் நரசிம்மா, மலையனூர் கோட்டை விட்டு வராளே பூங்குரத்தி நேரம் வேலையிலே வராளே அம்மா பெரியவா. சரி, இன்னொரு தீர்த்தம் வருது. இன்னொரு தீர்த்தம் மலையேறிடுச்சு. சரி, பரவாயில்ல. தீர்த்தம் போடுங்க.
வெத்தலை பண்ண
என்ன சாமி?
பாட்டு பத்திலேயே இன்னொரு வாட்டி பாடுறோம்.
இன்னொரு வாட்டி பாருன்னு சொல்லிடுறியா?
பொறுமைசாமி ஆத்தோரத்துல
தாயே மீனாட்சினி கற்கோண வல்லினி தரணியில வேறு பெற்ற பெரிய நாயகியவோ வேறுமோ நாங்கு முத்து காடு புகிரும் காணால நெறியா அடல சுடலவனம் நடுக்கடை தில்லவனம் தில்லவன குயில திருநட சுந்தரி நகச்சால மோகினி சகுந்தர ராணி வேகா சுடலையில சாகவரம் கொண்டவளே ஏரினா ஏரி இருகரம் பொன்னேரி பொன்னேரி கரையில முத்தாக வளர்ந்தவளே அவளடி முத்துக்குள்ள அவளடி நாகமாக நாகமாக படம் எடுத்து அம்மா எப்படி வாரா? வாராளே நாகத்தம்மா அம்பாளே மலையனுரா எரினா உனக்கு பெரியேறி திருகரியோ பொன்னேரி அம்மா பொன்னேரி கரையினிலே முத்தாளம்மா அங்காளே.
சொல்லிட்டுலப்பா, அது நடந்து தீரு.
ஆ சரி சரி சரி. ம். உடத்தவாக்கு தவறாது எந்தாயி அம்மாயி பரியே குறி சொல்ல வந்தாலே குறைகளையே அவ வைப்பா மலையனூராய் ஈஸ்வரியே மலையனூராய் ஈஸ்வரியே. சாமி சொல்லு சாமி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ரெண்டு டைம் சொல்லியா?
மாயமந்திரி மரகத வல்லினி மணிமந்திரகாரிணி மாயா சூரினி மாயாண்டி மலையரசினி மாயாண்டி தேவி காடு புகிதம்மா காணால நின்றறிய கடல சுடலவனம் நடுக்கல துள்ளவனம் சுடவன குயில வீணர சுந்தரி கற்றால மோகினி சுதந்திர ராணினி ஏகத்துடலி சாகவரம் கொண்டவளே ஆ மலையனூருக்காரி அம்பேல வரணும் பாம்பா வடிவெடுத்து கூப்பிட்ட நேரத்தில் அவ்வளோ வருமம்மா.
ஃபைனலி எல்லாருமே ஆற்றுல ஜாலியாக குளிச்சுட்டு திருப்தியாக தீர்த்தம் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க. எப்பயும் போல் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக சர்பத் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. குடிச்சிட்டு தீர்த்த குடம் விநாயகர் கோவிலில் வச்சாச்சுங்க. ஈவினிங் வந்து இது கூட நிறையா பால் குடம், முளைப்பாரி இது எல்லாமே எடுத்துட்டு ஊர்வலமாக வரப்போகிறோம். அந்த வீடியோ தான் அடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.